ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையில் ஒரு பட்டா மட்டும் ஒரு பொட்டை ஒன்று விற்பனைக்கு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சரை மாதம் ஆகுது. ஃபீமேலும் நல்லாயிருக்கும், மேலும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக இருக்கும். மேல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வால் டியூப்லாம் டியூப்பில் இருக்கிறதுனால நம்ம வந்து கட்டுத்தரை போட்டிருக்கோம். மேலும் ஃபீமேல் ரெண்டுமே பக்காவாக இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. ரெக்கை கம்ப்ளைண்ட்டு, கால் விரல் பெண்டு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரெண்டுமே நல்லா பட்டா நல்லா அருமையாக இருக்கும். வால் கவுண்டிங் இருக்கும். ஃபீமேலும் பாருங்கள், மேலும் பாருங்கள், வால் கவுண்டிங் நல்லாவே இருக்கும். கையில் பிடிச்சி இப்போ வந்து வீடியோ காட்ட முடியாது யூடியூப்பில், அதனால் உங்களுக்கு இப்படி காட்டுறேன். இல்லை இந்த பட்டாக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான வீடியோக்கள் இருக்குது, தெளிவான வீடியோக்கள் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. ஆல் இண்டியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது, சரிங்களா? வாலில் நல்ல விரிப்புங்க. சேவலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வால் விரிப்பு, கவுண்டிங் இருக்கும். எல்லாமே டியூப்பில் இருக்குது. இப்போ இப்போ எல்லாமே டியூப்பில் இருக்குது. அதுதான் வந்து சேவலை வந்து கடுத்தடை போட்டிருக்கு. மூக்கு கவுல் எல்லாமே நல்லாயிருக்கும். மூக்கு கவுல் எல்லாமே நல்லாயிருக்கும். வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.